Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு congress கமிட்டியின் மாநில செயலாளர் திரு மி கே லட்சுமி ராமச்சந்திரன். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், திமுகவோட congress வந்து கூட்டணி அதிருப்தியில இருக்கு. அதனால தவெக ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கு. அதனால தவெக congress கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது உண்மையா மேம்?
எங்க டாக்ஸ் போயிட்டு இருக்கு? யாராவது congress காரங்க இல்ல congress தலைவர்கள் உங்ககிட்ட சொன்னாங்களா?
அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களே கை வந்து நம்ம விட்டு எங்கேயும் போயிடாது அப்படின்னு விளக்கம் கொடுக்கிற அளவுக்கு அந்த டாக்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கு.
யாராவது கேட்டிருப்பாங்க, அதனால விளக்கம் கொடுத்திருப்பாரு. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்துக்காக ஃபார்ம் செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அலையன்ஸ். இது நேஷனல் லெவல்ல இருக்கிற ஒரு அலையன்ஸ். அதோட இந்தியா கூட்டணியை வந்து தமிழக அளவுல வந்து தலைமை தாங்கிறது டிஎம்கேவும் அதன் தலைவர் திரு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள். இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. எங்களோட முக்கியமான ஒரு கொள்கை வந்து செக்யூலரிசம். அந்த கொள்கையில யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்க வந்து எங்களோட சேர்ந்து, அவ்வளவுதான்.
மேம், தலைவர்கள் மத்தியில இந்த கூட்டணி வந்து இணக்கமா இருக்கு. ஆனா தொண்டர்கள் மத்தியில இது வந்து இன்னும் ஜெல் ஆகல அப்படின்ற மாதிரி. இப்ப உதாரணத்துக்கு karur ல ஜோதிமணி அவர்கள் இருக்கும்போது செந்தில் பாலாஜி congress ஓட மகளிர் நிர்வாகிய கட்சியில சேர்க்கிறாங்க அப்படின்னும் போது ஏகப்பட்ட கேடர்ஸ் மத்தியில ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கு அப்படின்ற மாதிரி பரவலா பேசப்பட்டு வருது.
இல்ல, அது நீங்க எந்த கூட்டணியா இருந்தாலும், ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல இருக்கிற கூட்டணியில எந்த கூட்டணியா இருந்தாலும் அந்த டிஃபரன்சஸ் இருக்கதான் இருக்கும். கிரவுண்ட் லெவல்ல வேலை செய்யற பொழுது எந்த நீங்க வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தது இல்லையா, அப்ப அவங்க காடர்ஸ்க்கு நடுவுலயும் அந்த பிரச்சனைகள் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கதான் இருக்கும். ஆனா அதெல்லாம் அங்க இருக்கிற லோக்கல் லீடர்ஸ் வந்து சார்ட் பண்ணுவாங்க, அப்பப்ப சார்ட் பண்ணிப்பாங்க. வந்து கிரவுண்ட்ல வேலை செய்யற பொழுது இந்த டிஃபரன்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. That will be sorted. இது வந்து ஒரு பெரிய, நீங்க சொல்ற அந்த karur விஷயமும் வந்து முதலமைச்சர் அவர்களோட கவனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. அவங்களும் டைம் கொடுத்தாங்க, அதை கேட்டாங்க, அவங்க அதுக்கான தீர்வை அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து that will be implemented. So அதுக்கு மேல அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
மேம், ஆனா congress ஓட சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் நேத்து கொடுத்த பேட்டியில வந்து எங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
எஸ்,
தவெகவும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறாங்க. ஒரு பெட்டர் காம்பினேஷன் தானே மேம் இது. சோ congress TVK
எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேக்குறதுல தப்பு என்ன அப்படின்னு கேக்குறேன். ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த ஆஸ்பிரேஷன் கூட இல்லாட்டா நாங்க எதுக்கு அரசியல்ல இருக்கிறோம்? எங்க கார்டர்ஸும் அதான் விரும்புறாங்க, திரு ராஜேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி எங்க லீடர்ஸும் அதுதான் விரும்புறாங்க. இந்த ஆஸ்பிரேஷன் கூட இல்லாத எதுக்கு நாங்க பாலிடிக்ஸ் ஒரு கட்சி நடத்துறோம், மீட்டிங் போடுறோம், எலெக்ஷன்ல பங்கேற்கிறோம். இதெல்லாம் ஒரு நேச்சுரல் ஆஸ்பிரேஷன் தானே இன் பாலிடிக்ஸ். இதுக்கு வந்து தவெக வந்து எதுக்கு இங்க எங்க இது வந்தாங்க? நாங்க இருக்கிற கூட்டணியில இப்போ வந்து நாங்க இருக்கிற கூட்டணி தான் தமிழகத்துல அரசாங்கத்தை நடத்திட்டு வருது. ஆனா அந்த அரசாங்கத்துல எங்களுக்கு பங்கு இல்லை. அடுத்த முறை வந்து எங்களுக்கு பங்கு வேணும்னு கேக்குறோம். இதுல என்ன தவறு இருக்கு சொல்லுங்க?
ஆனா திமுக கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே.
அப்படின்னு யார் சொன்னாங்க? உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா முதலமைச்சர்?
இதுவரையிலும் அந்த அந்த மாதிரி கடந்த 1.5 வருடங்களா பேசிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் நாங்க கேட்கல, இது வரைக்கும் நாங்க கேட்கல. போன எலெக்ஷனுக்கு பிறகு, போன எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கிறது தான் முக்கியமான ஒரு இதுவா இருந்தது. இப்ப கேட்கிறோம். அது வந்து அதிகாரப்பூர்வமா எங்க டெல்லியில இருக்கிற எங்க தலைவர்கள் வந்து தெரியப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் வந்து அவங்க கட்சிகள்லயும் ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அவங்க கலந்து ஆலோசிச்சுட்டு வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க. நீங்க எதுக்கு அவர் சார்பா, நீங்க முதலமைச்சர் சார்பா நீங்க ஏன் பதில் சொல்றீங்க? அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா தரமாட்டேன்னு? நாங்க எங்களோட கோரிக்கையை வைக்கிறோம், அவங்க முடிவெடுப்பாங்க, அவ்வளவுதான்.
மேம், இந்த karur சம்பவத்துக்கு அப்புறமாக விஜய் அவர்களோட அரசியலே கிட்டத்தட்ட மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். rahul gandhi வந்து விஜய் கிட்ட பேசுனதா சொல்லப்படுது. அவர் வந்து வேற யாரோட போன்ஸும் எடுக்கல, ஆனா rahul gandhi யோட போனை மட்டும் எடுத்து பேசி அவரை உரையாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து கூட்டணிக்கான தேசிய அளவுல ஒரு சமிக்கையா தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா 5 மாநில தேர்தல் நடக்க இருக்கு. கேரளாவிலையும் விஜயோட செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஸோ கம்பைன் பண்ணா நமக்கு வந்து விஜய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தானே மாதிரி.
இந்த ஸ்பெகுலேஷன் நிறைய பண்றாங்க ஊடகத்துல. rahul gandhi அவர்கள் உங்ககிட்ட சொன்னாரா நான் வந்து விஜயோட பேசினேன்னு? விஜய் வந்து சொன்னாரா rahul gandhi அவர்கள் என்கிட்ட பேசினாரு? இதெல்லாம் நடக்காத வரைக்கும் இது வந்து யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த பேசிஸ்ல என்னால பதில் சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், செக்யூலரிசம் மேல யாராருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாம் வந்து இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியில வந்து சேரணும், அவ்வளவுதான். எங்க கூட்டணி உறுதியா இருக்கு, எங்க கூட்டணி உறுதியா இருக்கு.
இல்ல விஜய் அவர்கள் கூட
யாரு வேணா இந்த இந்த ஐடியாலஜியில நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க எல்லாரும் அப்படி பிஜேபியை ஃபைட் பண்ணணும். அது ஒரு பாசிஸ்ட் சக்தி, ஒரு ஆட்டோகிராட்டிக் சக்தி வந்து நம்ம நாட்டை வந்து ஆண்டு கொண்டிருக்கிறது. வந்து அவங்க வந்து இந்த நாட்டோட எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், எல்லா கோர்ட்டா இருக்கட்டும், இல்ல முக்கிய மீடியாவா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண அதோட அட்டானமியை வந்து பறிக்கிறாங்க, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க. இந்த ஜனநாயகத்துக்கே ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு உண்டாயிருக்கு அப்படின்னு நம்புறவங்க எல்லாரும் இந்த கூட்டணியில வந்து சேரணும்.
ஓகே மேம், நீங்க சொல்றீங்க கூட்டணி உறுதியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. இருந்தா கூட congress வந்து திமுக விட்டு வெளியே வந்துரும் வந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் தொடர்ந்து கிரியேட் ஆகிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
உங்களை மாதிரி மீடியா பர்சன்ஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் வரைக்கும் உங்களுக்கு கண்டென்ட் வேணும் இல்லையா, அதனால நீங்களாம் நிறைய
இல்ல நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்றாங்களே மேம்.
நீங்க தான் சொல்லணும். நீங்க எப்படி வேணா அந்த ஐ மீன் சார், எலெக்ஷன் வந்து 2026 தான். இன்னும் நிறைய என்ன ஒரு 8 மாசம் இருக்கா? 8 மாசம் இருக்கு.
6% ஆமா இருக்கு.
8 மாசம் இருக்கு. சோ அது வரைக்கும் வந்து டைம் பாஸ் இல்லையா? அந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன். ஏன் திரு எடப்பாடி அவர்கள் நேத்து வந்து சொல்லிட்டாரே, அதான் கொடியெல்லாம் பறக்குது, கூட்டணிக்கு கிரீன் சிக்னல் வந்துருச்சுன்னு அவர் தான் சொல்லியிருக்கிறாரே.
என்னோட அடுத்த கேள்வி அதுதான் மேம் இருந்தது. இந்த விஜயோட இந்த இஷ்யூ வச்சு அதிமுகவும் பாஜகவும் அவங்கள எப்படியாவது கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களா? விஜய் வந்து ரொம்ப டிமாண்டா இருக்காரோ?
<laughs> சரி, அது அவர் தானே முடிவு பண்ணணும். அந்த மாதிரி அவர் வந்து நான் பிஜேபியை எதிர்க்கிறேன், அவங்க ஒரு பாசிசம் அது இதுன்னு சொன்னாரு, அங்கேயே போய் சேர போறாருன்னா அவருக்கு அவர் தானே முடிவு பண்ணணும். அதை பத்தி நாங்க என்ன கருத்து சொல்றோம்
தமிழ்நாட்டுல எத்தனை முனை போட்டி மேம் இருக்கும் வர எலெக்ஷன்ல?
தெரியல, நீங்க தான் சொல்லணும். மீடியாக்காரங்க தான் நிறைய, உங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே மேம், பீகார் எலெக்ஷன் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ரொம்ப உறுதியா இருக்கு. மறுபக்கம் வந்து அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் எல்லாமே இருக்கு. பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கறது, இலவச மின்சாரம், ஏகப்பட்ட அறிவிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. ஒரு மாதிரி எலெக்ஷன் வந்து ஈக்குவலான ஒரு ஃபைட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல காங்கிரஸ்க்கு மோர் பாசிட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, I think மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. இந்த நிதிஷ்குமார் பாஜக அவங்களோட அந்த அரசாங்கத்து மேல ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. ஆனா நிர்வாகம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. எப்படி வந்து இந்த அவங்களோட கவர்மெண்ட் மெஷினரியை யூஸ் பண்ணி இந்த எலெக்ஷனை வந்து எலெக்ஷனோட அந்த மக்களோட அவங்களோட ஓட்டு போட முடியாத செய்ய வைக்கணும் அப்படின்னு அவங்க எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற எங்களோட காடர்ஸா இருக்கட்டும், எங்க கூட்டணி கட்சிகளோட காடர்ஸா இருக்கட்டும், ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. பாஜகவோட இந்த தீய செயல்களை அவங்க வந்து முறியடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
Okay ma'am. இருந்தா கூட இந்த சீட் ஷேரிங்ல எல்லாம் இன்னும் கூட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
நிச்சயமா இருக்குங்க, பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஆனா ரொம்ப மெச்சூர்ட் லீடர்ஸ் தான் அவங்க எல்லாம் அதெல்லாம் சார்ட் பண்ணதான் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் அதான், அவங்க கட்சிக்கும் ஆர்ஜேடிக்கும் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும், எங்க இருக்கிற எங்களோட அந்த லோக்கல் லீடர்ஸ்க்கும் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும். நிச்சயமா பிரச்சனைகள் தான் இருக்கணும். ஒரே ஏரியால ஒரே அசம்பிளில 2 பவர்ஃபுல் லீடர்ஸ் 2 கட்சிகளும் இருந்தாங்கன்னா அவங்க 2 பேருக்கும் அந்த சீட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிடுவோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி இதெல்லாம் சார்ட் அவுட் செய்யப்படும்.
இந்த பீகார் எலெக்ஷன் வச்சுதான் அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ரொம்ப பேசு பொருளாச்சு. அதாவது ஏகப்பட்ட வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது தேர்தலையே ஒத்தி வைக்கணும் அப்படின்ற லெவலுக்கு அந்த கோரிக்கை அப்படிங்கிறது போச்சு.
எஸ் எஸ்.
இருந்தா கூட இப்பவே எலெக்ஷன் கண்டினியூ பண்றது அப்படிங்கிறது வந்து rahul gandhi எடுத்த முயற்சிகளுக்கு வந்து ஒரு நெகட்டிவா இருக்குமோ? அதாவது அவர் எடுத்தது செய்ய முடியல அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
இல்ல, இது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல. நேத்தே நீங்க அந்த ஹியரிங் பத்தி படிச்சிருப்பீங்க. Hopefully Supreme Court will intervene. அந்த எலக்டோரல் ரோலை வந்து இவங்க செஞ்ச அந்த குளறுபடி வந்து நிச்சயமா ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம்தான். வந்து எலக்டோரல் ரோல் வந்து ஒழுங்கா இருக்கணும். அதுதான் வந்து first step to a free and fair election. அதுல வந்து கை வச்சிருக்காங்க அவங்க வந்து. அதுல வந்து நம்ம எத்தனை 64 லட்சம் ஓட்டர்ஸ் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு காரணமும் கொடுக்கல. அந்த லிஸ்ட்டை கேட்கறாங்க, அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை கொடுக்க மறுக்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி. அதுக்காக என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போயாச்சு. நான் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து நிறைய பெட்டிஷன்ஸ் கொடுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப்பா வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து சில ஆர்கனைசேஷன்ஸ் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, ஹியரிங் போயிட்டு இருக்கு. Hopefully we are expecting a favourable judgment from the court.
Okay. Thank you ma'am. உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.